ஷூர்.
வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எஸ்டேட்டில் வந்து நல்ல வெயில் சூடாக இருந்துச்சு. நல்லா பெரிய மழை வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். காலையில் வெயில் அடிக்குது, சாயந்தரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம கார்டன் டூர், அதாவது ஃப்ரூட்ஸ் இருக்கிற மரம் மட்டும் காட்டுறேன். ஸ்டார்டிங் இப்போ நம்ம வீட்டு வாசல்ல நிற்கிறேன். இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மரத்தெல்லாம் முதல்ல பார்த்துடலாம். வரும்போதே இங்கே ஒரு மாமரம் இருக்கு. மாம்பழம் பெரிய சைஸ்ல வரும். பேர் என்ன அது?
இதெல்லாம் அம்மா சொல்றாங்க, அது சேலத்துல இருந்து ஏதோ கொட்டை வாங்கிட்டு மல்கோவா மாம்பழம்னு சொல்றாங்க.
மல்கோவா. ஆனால் அது நல்ல டேஸ்ட் இருக்கும், செம்ம இனிப்பா இருக்கும், பெரிய பழம்.
இந்த மாம்பழம் தான் இது. பழைய வீடியோலேருந்து எடுத்து போடுறேன்.
இன்னும் வந்து பூ லைட்டா வந்து ஒரு மழையில கொட்டிடுச்சு, பிஞ்சு இருக்கு.
வந்து காயும் காய்ச்சிருக்கு. பிஞ்சு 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 வந்து நிறைய பிஞ்சு வந்திருக்கு, எக்கச்சக்கமா பிஞ்சு இருக்கு.
அதுக்கு அடுத்த மரம் பாருங்க. இந்த மாமரத்துக்கு பக்கத்துலயே பாருங்க அவக்காடோ இருக்குது, பட்டர் ஃப்ரூட். இது பாருங்க, இதுலயும் நல்லா பெரிய பெரிய காய் வரும். இங்க பாருங்க, கீழெல்லாம் பிஞ்சு கிடக்குது. இப்போ இதுல கொட்டுது பிஞ்சு, ஆனா காய் இருக்குது. இதுல இலையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது.
இந்த பழம் தான் அது. அவக்காடோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடலாம் பழம். இப்போ இந்த அவக்காடோ கிட்ட இருந்து அப்படியே வாட்டர் ஆப்பிள் ஜம்பு காய். இதுல பாருங்க நிறைய பிஞ்சி வந்திருக்குது. அன்னைக்கு காமிச்சேன். இங்க பாருங்க, பிஞ்சி இப்படிதான் இருக்கும். பிஞ்சி வந்திருக்குது, அங்க பழமே வந்துருச்சு. இங்க பாருங்க, இதுல பழமே இருக்குது. நான் ஒரு பழத்தை பறிச்சு காட்டுறேன், பறிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். பழத்தை பாருங்க எப்படி இருக்குது. வாட்டர் ஆப்பிள் சீசன் இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து பெரிய வாட்டர் ஆப்பிள், இது சின்னது அங்க இருக்குது, அதையும் நான் காட்டுறேன். அது வந்து கொஞ்சம் லைட் கலர்ல இருக்கும். பாருங்க, தண்ணி காயுது, நல்லா தண்ணி உள்ள எப்படி இருக்குவாங்க, நல்லா ஜூஸியா தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா புளிப்பா இருக்கும், லைட்டா புளிப்பு இனிப்பு. நம்ம இதை கட் பண்ணி உப்பு பெப்பர்லாம் போட்டு சாப்பிடலாம். சில பேர் ரோஸ் ஆப்பிள்னு சொல்றாங்க.
நம்ம ரோஸ் ஆப்பிள்னு சொல்றாங்க அது. ஆனால் ஆக்சுவலா ரோஸ் ஆப்பிள் இந்தியாவில் ரோஸ் ஆப்பிள் சொல்லுவாங்க, இது வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க அது.
இப்போ சீசன் வாட்டர் ஆப்பிள்.
ஆனால் இது என்னன்னா, இது ரொம்ப ஷார்ட் லிவ் பிளான்ட். காய் வந்து மரத்துல ஒரு வாரத்துக்கு மேலே 5 நாளைக்கு மேலே இருக்காது.
இப்பயே பாருங்க, அணில்லாம் கிளியெல்லாம் நல்லா கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிச்சு, கடிச்சிருக்கு. அங்க பாருங்க, அது
இந்த இந்த பாருங்க, அப்புறம் இது வந்து கமர்ஷியல் வேல்யூ இங்கே ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் கமர்ஷியல் வேல்யூவும் கிடையாது. இது இந்த காயை விற்க முடியாது, ஒன்றும் பண்ண சும்மா இருக்குது.
ஏன்னா நிறைய இடத்துல இருக்குல்ல நம்ம.
அது யாரும் வாங்கவும் மாட்டாங்க, காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா சாதாரணமாக எல்லார் வீட்லேயும் முளைக்கும் இது. எல்லாம் காசு கொடுத்து பெருசாக வாங்க மாட்டாங்க. எங்கே நல்ல வியாபாரம் ஆகும்னா ஸ்கூல் வாசலில்.
ஸ்கூல்.
அந்த ஸ்கூல் வாசலில் வந்து இந்த பசங்க, குட்டி பசங்களுக்கு வந்து அந்த பேக்கெட்டில் போட்டு உப்பு இதெல்லாம் போட்டு கொடுத்தோன்னே.
சும்மா வெயிலுக்கு நல்லா இந்த மரம் பாருங்க. இந்த வெயில் கரெக்டா இப்போ இன்னைக்கெல்லாம் வெயில் தான் ஏப்ரல்லாம். அடுத்த மாசம் மழை வந்துரும் இங்க. அந்த நேரத்துல நல்லா தண்ணி காய்க்குது. இந்த மரத்துக்கு அப்படியே பக்கத்து மரம் இது வந்து இங்க ஸ்ரீலங்கால கொரக்கா புளின்னுவாங்க, இந்தியால கொடம்புளி. புளி அந்த ஆரஞ்சு கலர்ல. இதுவும் ஒரு பழம் தான். இது உள்ள இருக்கிற அந்த சீட் கிட்ட எடுத்து சாப்பிட்டா இனிப்பா இருக்கும் அந்த பழம். அப்படியே பழுத்த பழம் ஆரஞ்சு கலர்ல வரும். அதை பீஸ் பீஸா கட் பண்ணி வெயில்ல காய வச்சு புளியா எடுத்துக்கலாம். மீன் குழம்பு, புளி குழம்புக்கெல்லாம் போடலாம். இன்னும் இதுல காய் வரல, பூ வந்துருக்குது.
இப்போ அது மாத்திரம் இல்லை, ஸ்ரீலங்காவில் ஃபிஷ் கறி வச்சாங்கன்னா இது ஒரு இன்வேரியபிள் இன்க்ரீடியன்ட் இது. அதாவது அந்த டியூனா ஃபிஷ் அந்த செஞ்சாங்கன்னா இது வந்து கட்டாயமாக இந்த இதை போட்டு தான் செய்வாங்க.
ஒரு 4 பீஸ் போட்டா போதும்.
இதில் ஆமாம், அது புளி மாதிரியே இருக்கும், காஞ்சி புளி மாதிரியே இருக்கும்.
இது
இதில் பாருங்க இப்போ
சுடு தண்ணியில ஊற போட்டுட்டு அப்படியே போட்டுடுறாங்க, கரைக்கெல்லாம் தேவையில்ல.
இதில் பாருங்க பிஞ்சு வந்திருக்கு.
ஷேப் தெரியுது குட்டி குட்டியா.
இந்த பிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ இது பிஞ்சு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் இது இன்னும் ஒரு மாதம் ஆனோடனே இது வந்து நல்லா காய் வர ஆரம்பிச்சிடும். இதுலேருந்து
இங்க பாருங்க, இது வந்து பூ வந்து ரொம்ப அழகா இருக்குது. இதோட பூ காயே வந்துச்சு இப்போ நல்லா தான் பாருங்க, அந்த ஷேப்பே தெரியுது. இந்த மாதிரிதான் இருக்கும் அந்த கொடம்புளி
உடம்புலி ஷேப் வந்துருச்சு பாருங்க.
ஷேப் வந்துச்சு.
இதுதான் கொரக்கா புளி, கொடம்புளி, நம்ம மரத்து பழம்.
நம்ம இந்த கொடம்புளி மரத்துல இருந்து அப்படியே மாமரத்துக்கு போறோம். இங்க ஒரு மாமரம், இது வித்தியாசம். அந்த மரத்துக்கும் இந்த பழத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து கருத்த குழம்பான்னு சொல்லுவாங்க. ஸ்ரீலங்கால ரொம்ப ஃபேமஸான ஒரு மாம்பழம், கிங் ஆஃப் மேங்கோவா,
ஸ்ரீலங்காவில் பொறுத்த வரைக்கும் இதுதான் கிங் ஆஃப் மேங்கோஸ் அப்படின்வாங்க. அதாவது
கிங் ஆஃப் மேங்கோஸ். நல்ல ஒரு தேன் மாதிரி இனிக்கும் அந்த பழம்.
இந்த பழம் அது வந்து ஆக்சுவலாக இந்தியாவில தான் பார்த்தது கிடையாது. இந்த பழத்தை வந்து ஸ்ரீலங்கா மாத்திரம் தான் இருக்குது. அது பேர் கருத்த குழம்பான்.
ஆமா, நல்ல இனிப்பு. இன்னும் பூ தான் வந்திருக்குது, காய் வருது லேட்டா, அடுத்த மாசம் முடிவுல வந்துரும்.
ஆமாம், அப்படியே அந்த பின்னாடி போனால் பேஷன் கொடி இருக்கு.
இங்க இருந்து நம்ம பேஷன் கொடிக்கு போயிரும்.
இங்க பாருங்க, ஒண்ணு விழுந்து கிடக்குது. ஆனா அது பிஞ்சா என்னன்னு தெரியல. பேஷன் பழம் இது பிஞ்சின்னு நினைக்கிறேன், ஏன்னா வெள்ளையா இருக்குது.
அழுகி அழுகி இருக்குது, வெம்பி போயிருக்கு.
சரி வேணாம். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து நல்ல பழமா ரொம்ப டேஸ்டா இருக்கும் ஜூஸ் குடிக்கிறதுக்கு. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய பழம் இதுல. இங்க பாருங்க பெரிய பழம், நல்லா ஜூஸ் எல்லாம் விரும்பி குடிப்பாங்க. நிறைய போன வருஷம்லாம் நான் கூட கூடையா எடுத்து நான் வீட்டுக்கெல்லாம் கூட கொடுத்து விட்டேன். பழுக்கல இன்னும். இதுக்கு அந்த பக்கம் வந்து அப்படியே வாங்க இது இருக்குது.
போன வருஷம் நம்ம எடுத்த பேஷன் ஃப்ரூட் எவ்வளோ பழம் பாருங்கள்.
ராஸ்பெரி இருக்கு.
இது வந்து ராஸ்பெரின்றாங்க, நிறைய பேர் கமெண்ட்லேயே போடுறாங்க, ராஸ்பெரி இல்லைன்னு போடுறாங்களே.
இது ஏதோ முள்ளு பழம் என்னமோ சொல்றாங்களே,
இப்போ இந்த இடத்த கிளியர் பண்ணனால கோழி எல்லாத்தையும் சாப்பிட்ருது, ஒன்றும் எங்களுக்கு விட்டு வைக்க மாட்டேங்குது.
பெரிய முள்ளு இதுவாயிடுச்சு இந்த இடம். இந்த பக்கம் போனாலும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு,
சும்மா பிளேட் மாதிரி இருக்குது முள்.
முள்ளு கிழிக்குது.
பறிச்சு வெட்டி போட்டு வச்சிருக்கு பாருங்க. கிளியர் பண்ணி இந்த இடத்த அந்த அந்த சைடில் போடுறது கிளியர் பண்ண தடங்களா இருந்ததுன்னு கீழே வெட்டி போட்டிருக்காங்க.
கிளியர் பண்ணி போட்டுருக்குறாங்க.
இது ரொம்ப டேஞ்சர், இது எடுக்கணும், இல்லை காலை கிழிச்சு விட்டுருது.
காலை கிழிச்சிடும். அள்ளி அந்த சைடு போட சொல்லு.
இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வெட்டி விட்டாச்சு, இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வெட்டி விட்டாச்சு. இந்த காய் இப்படி தான் இருக்கும் பாருங்க. இதில் என்ன நீ பேசுற நான் பேசுறேன்னா
இன்னும் ரெட் கலர்ல மாறல. சரி, ஒருத்தர் ஒரு நேரம் சொன்னா இல்லைன்னா கூச்சலா இருக்கும்.
இந்த பூ இதுதான் பூ
இதுதான் ராஸ்பெரி பழம். பழுத்துச்சுன்னா இந்த கலரில் தான் இருக்கும்.
பிஞ்சு,
அவ்வளவுதான். இப்ப நம்ம அப்படியே பக்கத்து மரத்துக்கு போவோம். முள் சீத்தா,
இதுதான் முள் சீத்தா.
முள் சீத்தா மரம். இது நிறைய பழம் தந்துச்சு நமக்கு. அதுவும் சைஸ் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு வாட்டி 4.5 கிலோ பழம் நான் இதுல வெயிட் போட்டே காமிச்சேன். அந்த வீடியோ கூட இருக்குது நம்ம வீடியோல பாருங்க. இதுல அவ்வளவு பெரிய பழம் வந்துச்சு. இது எப்படி தெரியுமா, நாங்க சீட்லாம் போடல, சாப்பிட்டுட்டு வீசின இதுல இருந்து வளர்ந்தது இது. நாங்க எங்கேயும் வாங்கி நட்டெல்லாம் வைக்கல, விதையும் போடல, சாப்பிட்டுட்டு போட்டோம். அங்க மேல இருக்கு காய் சிலது.
இந்த காய்,
இதுக்கு கொஞ்சம் இது இந்த சீசன் கொஞ்சம் கம்மி போல.
இந்த காய் இருக்கு இதுல, இந்த காய் இருக்கு.
இப்பதான் பூ வந்துருக்குது.
இந்த பூவும் பார்த்தேன் நேற்று இருந்துச்சு.
இதான் அங்க இருக்குது மேல.
இந்த பாருங்க, இதுதான் பூ.
அது சின்ன ரவுண்டா ஒரு காய். இதுல பாருங்க பெரிய பூ.
சீத்தாவோட பூ, முள் சீத்தா பூ.
இந்த பழம் தான் ரொம்ப பெரிய பழம், நம்ம மரத்துலேருந்து எடுத்தது.
பூவில் இந்த கொடி
நல்ல இதாக கொத்து கொத்தா வந்துருக்கு. ரைட்.
வாங்க, நம்ம இப்படியே போனோம்னா
முள் சீத்தா மரத்துல இருந்து போனால்
முள் சீத்தாலேருந்து டூரியன்.
டூரியன்.
எத்தனை பேருக்கு டூரியன் பத்தி தெரியும்னு சொல்லுங்க. டூரியன் பழம் வந்து
இங்க பாரு எப்படி கொத்து, அங்க பாரு காய் எப்படி பூத்துருக்கு பாருங்க.
மேல அப்பா கொத்து கொத்தா இங்க பாருங்க, பூவை அள்ளிலாம் போய் கொட்டிடுச்சு பூவெல்லாம். இருங்க நான் எடுத்து காட்டுறேன்.
இங்க பாரு, ஒரு சட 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 சடையா வந்துருக்கு பூ.
இப்படிதான் என் மேலேயே கொட்டும் போல அந்த அளவுக்கு.
இந்த பாரு, கீழே எவ்வளோ கொட்டி இருக்கு பாருங்க. ராக்ஸியும் சாரம் எடுக்கிறாங்க இப்போ.
இங்க பாருங்க, இதுதான் டூரியன் பூ. உங்களுக்கு தெரியும்ல, டூரியன் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்னு நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இதுல ஒன்றும் ஸ்மெல் வரல. அப்படி காய்ச்சி இருக்கு, கொத்து கொத்தா பூ இருக்குது மரத்துல. ஆனா எவ்வளவு காய் முள்ளு முள்ளா இருக்கும் மேல, உள்ள பலா சோள மாதிரியே இருக்கும். ஆனா டேஸ்ட் வந்து
ஒரு பஞ்சன் ஸ்மெல் ஒன்று இருக்கு அதில்.
மாறி ஸ்மெல், அது கெட்டு போன ஸ்மெல்லு அப்படின்னு நமக்கு மோந்து பார்த்தாதான் தெரியும். பழம் பழுத்து கீழே விழுந்து கிடக்கும், ஸ்மெல்லு அப்படி அடிக்கும். நம்ம டூரியன்ல இருந்து அப்படியே இது பேர் வந்து புளிச்ச கொய்யா. சின்ன சின்னதா கொய்யா பழம் தான் இது. புளிப்பா இருக்கும். நம்ம ஆர்டினரி கொய்யா பழம் மாதிரி இனிப்பாலாம் இருக்காது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான புளிப்பு.
காய் சிகப்பா இருக்கும். இந்த பழத்தணும்னா சிவப்பாயிரும் ஃபுல்லா. இந்த காயை கட்டு, காய் இது இதுதான் பிஞ்சு காய். இது எப்படி
மரம் உடைச்சிக்க போது
இந்த பிஞ்சு காய். இது வந்து ஒரு 3-4 மடங்கு பெருசாகும். இது
இந்த பிஞ்சு இருக்குது, புளிப்பா இருக்கும்.
நம்ம புளி பாரு, கொட்டை சும்மா கண்ணு கண்ணா இருக்கும் கொட்டை உள்ள அதில்.
மரத்தை பாருங்க, அப்படியே கொய்யா மரம் மாதிரியே தான். இந்த பாருங்க,
புளிச்ச கொய்யா.
புளிச்ச கொய்யா.
அந்த பூ பத்தியா? இங்க பாரு, பூ இருக்கு பாருங்க, கொய்யா பூ. இங்க பாரு, கொய்யா பூ தான்.
அதே நம்ம
அந்த காய் பாரு, பக்கத்துல காய் இருக்காது, எடு, காயை காட்டிடல அப்படியே இரு. இதோ பாரு, அதுல காய் இருக்கு பாரு.
எங்க இதோ இருக்குது காய்.
இந்த மேலே பாரு. இந்த
காய் வந்து இப்பதான் அந்த வருது.
இது வந்து ஒரு 5-6 மடங்கு பெருசாகும் இதோட.
புளிச்ச கொய்யா. இப்ப நம்ம அப்படியே புளிச்ச கொய்யா அங்க இருக்குது. அதுக்கு பக்கத்துல இது பாத்தீங்கன்னா பன்னீர் கொய்யா.
பன்னீர் கொய்யா. இது ஒருத்தரம் தான் காய்ச்சுது.
இதான் டேஸ்ட்.
அப்படியே சரி அந்த ரோஸ் எசன்ஸ் மாதிரியே இருக்கும்.
ஆமா,
ஆனால் ஒரே ஒரு வாட்டி தான் காய்ச்சி, அதுக்கப்புறம் காயே வராது. நாளைக்கு ஒரு 4 வெள்ளையா இருக்கும்.
அந்த காய் வெள்ளையா இருக்கும், ஒரு மாதிரி
ஆமாம், கொய்யா பழம் மாதிரி வெள்ளையா இருக்கும்.
வெள்ளையா இருக்கும்.
ஆனால் சாப்பிட்டா வந்து அந்த பன்னீர் ஸ்மெல்.
நல்லா பன்னீர் வாசனை அடிக்கும் வாய், அந்த மாதிரி.
ஆனால் இது அதுக்கப்புறம் காய்க்கவே இல்லை இந்த மரம். என்னாச்சுன்னா தெரியல, அதுக்கப்புறம் காய்க்கவே இல்லை.
என்னன்னு தெரியல.
இதுக்கு பக்கத்துல பன்னீர் கொய்யா பக்கத்துல வந்து ஜம்புக்காய். இது வந்து சின்ன வாட்டர் ஆப்பிள், லைட் பிங்க் கலர்ல இருக்கும்.
சின்ன வாட்டர் ஆப்பிள். அது காய் இப்பதான் பிஞ்சு வருது அதுலயும். இந்த
பிஞ்சு வந்து லைட் லைட்டா தெரியும். வந்துச்சுன்னா ரொம்ப அழகா இருக்கும் அது.
இதுதான் பிஞ்சு. ஆனால் ரொம்ப சின்ன காய் இது. இது காய் வந்து இதோட இன்னும் கொஞ்சம் பெருசாகும்.
இது வந்து அந்த சின்ன நெல்லிக்காய் கடிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கு, அந்த சைஸ் தான் இருக்கும் இது. ஆனால் இது வந்து புளிப்பு ஜாஸ்தி. இது செம்ம புளிப்பு, பயங்கரமான புளிப்பு இது.
புளிப்பு புளிப்பு. அப்படியே அதுக்கு பக்கத்து மரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், உக்ரசை. நம்ம நிறைய பழம் பறிச்சோமே உக்ரசை.
இந்த கசக்கி சாப்பிட்ற பழம்.
கசக்கி சாப்பிட நல்லா செம்ம டேஸ்ட் முடிஞ்சது.
சீசன் முடிஞ்சிருச்சு, இப்பதான் சீசன் முடிஞ்சிச்சு அது.
நாங்க ஃபுல்லா எடுத்து காலி பண்ணிட்டோம். இது ஒன்று ரெண்டு பச்சை காய் இருக்குது. அவ்வளோ. இதுக்கு அடுத்தது
இது வந்து உக்ராசை.
இதுக்கு இங்க இருந்து எதிர்க்க பாத்தீங்கன்னா மாதுளை. ஆனா இது இந்த இடத்துக்கு பொருந்தாது, சரியா வளரல, வெயில் பத்தாது.
வெயில் பத்தல நினைக்கிறேன்.
பழம் வந்துச்சு, சின்ன சின்ன இதுதான் வந்தது, நல்லாவே இல்லை. இது பாருங்க. ஆனா அது கீழே தமிழ் அவங்க வீட்டு சைட்லாம் கொஞ்சம் பெரிய காய் வருது.
இது நிழல்மா பாரு, மேலே ஃபுல்லாக நிழல்.
இங்க நிழல் ஃபுல்லா மரம் சுத்தி இருக்கிறதுனால இதுக்கு பத்தல.
வெயிலே படல இதுல.
மாதுளம் பழத்துக்கு எதிர்க்க வெரலுக்காய். நான் சொன்னோம், இங்க பாருங்க கீழே கிடக்குது சிலோன் ஆலிவ்ஸ் மரம்.
சிலான் ஆலிவ்ஸ். இதுதான் வேற வேற.
வெரலு
இது வந்து நான் பெருசாக சாப்பிட்றது இல்லை, நாங்கள் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்றது இல்லை.
அந்த ஊறுகாய் காலையில காமிச்சோமே.
இந்த கால் ஆமாம் ஊறுகாய் போட்டு சாப்பிட்டாங்களா, அதுதான் அது விரலு.
இதுக்கு ஸ்கூல் வாசல்லாம் விற்பாங்க.
இதுவும் ஸ்கூல் வாசல் அவ்வளோ பாப்புலராக இருக்கும். ஆமாம், சின்ன பசங்க அவ்வளோ வாங்கி சாப்பிடுது அது. அப்படியே காரம் மிளகா இதெல்லாம் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி ஊறுகாய் மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கிட்டு போவாங்க பசங்க.
விரலுக்கு பக்கத்துல ஸ்டார் ஃப்ரூட். இது பேர்னா காபரங்காவா,
காபரங்கா, சிங்களத்தில் காபரங்கான்னுவாங்க, தமிழில் நட்சத்திர பழம்.
நட்சத்திர பழம் ஸ்டார் ஃப்ரூட். இங்க ஒண்ணு, கேட்டு பக்கத்துல ஒண்ணு. இதுலயும் நிறைய பழம் நாங்க எடுத்தோம்.
இப்போ சீசன் ஆஃப் சீசன். இப்போ
இப்ப பூ வரும்னு நினைக்கிறேன். இங்க வந்திருக்குது, பூ வந்திருக்குது.
பூ வந்திருக்கா? அந்த பூ வந்திருக்கு. இந்த பூ வந்திருக்கு.
பூ பூக்குது. இப்போ அடுத்த மாசம் நல்லா இருக்கும் பழம் அதுல.
Star fruit.
எவ்வளோ பெரிய ஸ்டார் ஃப்ரூட் எடுத்துருக்குறோம் பாருங்கள் அந்த மரத்துலேருந்து.
இப்போ அங்கிருந்து நான் கேட்டுக்கு வெளியே வந்துட்டேன் ஸ்டார் ஃப்ரூட்ல இருந்து. இப்போ வந்து இது வந்து வாழை கூட்டம். இதுல வந்து சீனி வாழை இருக்குது, அம்பன் இருக்கு, எல்லாமே கலந்து மிக்சிங்ல இருக்குது. அப்படி நிறைய வாழைத்தார் வெட்டி எடுத்துருக்கோம். அதுல இருந்து நல்ல பழம்.
இப்போ அங்கே கறி வாழைன்னு நினைக்கிறேன். இப்போ பெருசாக இருக்குது. இப்போ சாம்பா வாழையான்னு பாரு. இது
ஆமா, வாழைக்காவும் இருக்கு இதுல.
இந்த சாம்பா வாழை தானே இது? இல்லை இல்லை, இது சீனி தான்.
இந்த பழம் தான் ஸ்ரீலங்காவில் பாப்புலரான பழம், எம்பன்.
அது சீனி, அது வந்து கொஞ்சம் கிரே கலர்ல தெரியும்.
ஆமாம்.
சரி, இப்போ நம்ம இந்த பழம் பாருங்க. அடுத்தது பக்கத்துலயே
ராக்ஸி பண்ணுற சேட்டை பாருங்க. ராக்ஸி டாய்லெட் ஆகி போகுது ராக்ஸி.
எங்க ஐச்சிக்கு அதை எடுக்கக்கூடாது. ஓ, ராக்ஸியோட டாய்லெட் இங்கே தானா? நம்ம பார்த்ததே இல்லை, ரகசியம். ஹேய் ஹேய் ஹேய். வாழை இதுக்கு பக்கத்துல நம்ம செரி பழம் பழம் இருக்கு இதுல. இங்க பாருங்க எவ்வளவு பழம் இருக்குது. இது கிட்ட காட்டுங்களேன், எவ்வளவு அழகா இருக்குது, ரெட் ஆப்பிள் மாதிரி. இங்க பாருங்க, அப்பா இங்க பாருங்க. எடுக்கவா?
எடுத்து ஒன்று சாப்பிட்டு காட்டு.
அன்னைக்கு ஒன்று எடுத்தேன், ஆனா டேஸ்ட் ஒன்றும் இது சொல்லிக்கிற மாதிரி இருக்காது.
ஆமாம்,
இங்க பாருங்க, அப்பா புளிக்குது, ஆனா ரொம்ப ஜூஸியா இருக்கு. இந்த
ஜூஸ் அன்னைக்கு ஜூஸும் அடிச்சு சாப்பிட்டோம்ல அதில்.
கலரை பாருங்க எப்படி இருக்குது.
ம், எவ்வளோ ஜூஸ் இருக்கு பாருங்க அதில்.
சரி, பழத்தை எடுக்கலாமா? இதான் ரம்புட்டான் மரம்.
ரம்புட்டான்.
இந்த சகப்பா முள்ளு முள்ளா இருக்கும் அந்த பழம். இதுல இங்க பாருங்க பூ வந்திருக்குது. ஆனா இங்க வந்து சரியா எங்களுக்கு இந்த பழம் வர மாட்டேங்குது, ஏன்னா மழை அதிகமா இருக்கிறதுனால. எனக்கு
நம்ம பூ எவ்வளோ இருக்கு பாரு அதில் அங்கே மேலே.
பூ நிறைய வருது, காயும் நிறைய வருது, பழுக்க மட்டும் மாட்டேங்குது.
இதுதான் பூ. இது ஏன் இதுக்கு ரம்புத்தான் பேர் தெரியுமா? ரம்புத்னா மலை பாஷையில் முடின்னு அர்த்தம்.
அந்த முடி முடியா இருக்கனால.
முடி முடி, அதனால தான் ரம்புட்டான். இது ஒரிஜின் வந்து அந்த இந்தோனேஷியா அந்த கண்ட்ரிஸ் தான் ஒரிஜின் இது. அதனால ரம்புத்னா முடி அந்த ஒரு பாஷையில். எனக்கு அந்த பாஷை கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நான் 1.5 வருஷம் இந்தோனேஷியாவில் இருந்தேன்.
ஆமா, நீங்க அங்க இருந்து.
அதனால ரம்புத்தான் ரம்புத்னா முடி இதுதான்.
அதுக்கப்புறம் பக்கத்துல பப்பாயா.
நான் சொல்கிற கரெக்டாக தப்பாக தான் நான் தெரிஞ்சு ரம்புத்னா முடி. ஆனால் முடி பழன்றது தான் ரம்புட்டான்னு வந்துச்சான்னு தெரியல இது.
அப்படியே பக்கத்துல நம்ம எப்பவுமே இருப்போமே பப்பாயா பழம். இது நிறைய தோட்டத்தை சுத்தி நிறைய பப்பாயா மரம் இருக்குது.
ஆனால் இது வீட்டு பக்கத்தில் இருக்கிறதா இதை காட்டிட்டோம்.
இதை காட்டிட்டோம், எங்க வேணா எடுத்துக்க.
தோட்டத்தில் வேறு இப்போ நாங்கள் ஒரு போட்டிருக்கோம், ஒரு 300-400 பப்பாளி மரம் போட்டிருக்கோம்.
இங்க ரெண்டு பின்னாடி மாமரம் இருக்குது, அதையும் காமிச்சிருங்க.
இந்த இது இது வந்து நார் மாங்கான்னுவாங்க. இது வந்து பச்சரிசி மாங்காய். இதுவும் 2 வெரைட்டி மாங்காய் இது. இதுதான். இந்த கூட்டம் வந்து ரஸ்தாலி வாழை. இது எல்லாமே இதில் இருக்க எல்லாம் ரஸ்தாலி வாழை. எல்லா வாழையும் ரஸ்தாலி வாழை.
உயரமான பலா பழம், பலா மரம் ரொம்ப ஹைட்டு, நிறைய பழம் வெடிச்சு வெடிச்சு கீழே விழுந்து விழுந்து வெடி பறிச்சிடல.
பலாமரம். இதில் நான் ஒரு நாள் பறிச்சதே இல்லை பழம். இதில் பறிச்சு வெடித்து கீழே விழுறத கொட்டை மாத்திரம் எடுப்போம், பழம் எடுக்கிறதே கிடையாது.
ஆனா கொட்டை மட்டும் எடுப்போம், வெடிச்சு விழும். அப்புறம் இதுவும் ஒரு பழமரம்.
சாத்துக்குடி
இது சின்ன சின்ன சைஸ் ஆரஞ்சு வரும், புளிப்பாக இருக்கும், ஜூஸ் போடலாம்.
ஆரஞ்சு. அதான் இப்போ அப்படியே அது பச்சை.
அப்படியே நம்ம இதுக்கு போவோம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா முக்கியமான பழம் மஞ்சள் பழம், அந்த எல்லோ சப்போட்டா, முட்டை பழம் எல்லாம் இந்த மரம் தான்.
எல்லோ சப்போட்டா, கேனிஸ்டல்.
கானிஸ்டர் இது இருக்குது. பழம் இருந்துச்சு நடு நடுவில் வெடிச்சு விழும்.
இந்த இருக்கு, நான் பார்த்தேன், நேற்று பார்த்தேன். அது எங்க மேலே எங்கேயும் பாரு, வெடிச்சு விழுந்துருக்கான்ட்டு.
இல்லை,
நேற்று நான் பழம் பார்த்தது இல்லை.
எல்லாம் இது சீசன் முடிஞ்சிச்சு.
இது சீசன் முடிஞ்சிச்சு. இந்த நிறைய காய் இருந்துச்சு. இலை பார்த்தா மாங்காய் மேங்கோ இலை மாதிரி தான் இருக்கும் பக்கத்துக்கு இது.
ஆமாம், நீட்டாக.
இதுதான் எல்லோ சப்போட்டா எக் ஃப்ரூட். அவ்வளோதான் மக்களே, வீட்டை சுற்றி இருக்கிற பழ மரங்களெல்லாம் ஓரளவுக்கு காமிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all.